இந்த தலைப்பு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நிகழ்ந்தது? என்னுடைய முயற்சிகளுக்கும் நான் அளித்த என்னுடைய திறனை வெளிப்படுத்திய விதத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ரிசல்ட், அதாவது ஒரு விளைவு நிகழ்ந்திருக்கிறது. இதை எப்படி நான் எதிர்கொள்வது? ஒரு சில விடைகளை நாம் அறிந்து கொண்டால் அதை நாம் பழக்கமாக மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் முதலில் நாம் நாம் தீர்மானிக்கப்பட்ட ஒரு கணினி, ஏற்கனவே புரோகிராம்கள் செய்யப்பட்டு செறிவூட்டப்பட்ட ஒரு கணினி, நம்மை இயக்குவது வேறொரு ஆற்றல். வணக்கம் தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களே. Pre-programmed computers, மனிதனுடைய உடலை Pre-programmed computers என்று ஒரு நிலையை எடுத்து அது அது மாதிரி அதை ஒரு பாவனை செய்து கொண்டு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில் இந்த நிகழ்வினை வழங்கி வருகிறேன். அந்த வகையில் இந்த வாரத்தில் இந்த தலைப்பு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நிகழ்ந்தது என்ற கேள்விகள் நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது? நான் மிக நன் மிக நன்றாகவே வளர்க்கப்பட்டேன், மிக சிறந்த நண்பர்களை கொண்டிருந்தேன், ஆகச்சிறந்த பழக்க வழக்கங்கள் இருந்தன. இவையெல்லாம் இருந்திருக்கு இருந்து ஒரு மனிதன் ஏன் ஒரு எதிர்மறையான வாழ்க்கை முறையை எதிர்கொள்கிறான்? இதுதான் மிக மில்லியன் டாலர் கேள்வி என்று நான் நினைக்கிறேன். நிறைய பேரோட மனசுல அது இருக்கு. நான் நல்ல எஃபர்ட் கொடுத்தேன், ஆனால் எனக்கு அந்த என்னுடைய முயற்சிகளுக்கும் நான் அளித்த என்னுடைய திறனை வெளிப்படுத்திய விதத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ரிசல்ட், அதாவது ஒரு விளைவு நிகழ்ந்திருக்கிறது. இதை எப்படி நான் எதிர்கொள்வது? இதிலிருந்து நான் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு எனக்கு ஏன் இப்படி நிகழ்ந்தது என்ற நினைத்த மனிதர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு மற்றும் ஒரு கோணத்தில் அவர்களுடைய பேச்சு என்னவாக இருக்கும் என்றால், நான் நல்லது செய்து கஷ்டங்களை அனுபவிக்கிறேன், ஆனால் எல்லா தீமைகளையும் சமூகம் தீமைகள் என்று குறியிட்ட அத்தனை செயல்களையும் செய்து சமூக ஒழுங்கு நெறிகளை எதுவுமே கடைபிடிக்காமல், ஆனால் சிறப்பான வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை என்று அவர் சொல்வது பொருளாதாரம் அடிப்படையாக கொண்டது. காரணம், நம்முடைய வெற்றி தோல்வி, நம்முடைய வாழ்க்கை பார்வை எல்லாமே பொருளாதார அடிப்படையில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் ஒரு கோணத்தில் அவர்கள் அப்படி நினைக்கிறார்கள். இது பெரும்பான்மையான மக்களுடைய சிந்தனையாக இருக்கும். காரணம், பொருளாதார அடிப்படையில் தான் வாழ்க்கையினுடைய அமர்வுகள் அவருக்கு நேர்கின்றன, சமூக அங்கீகாரங்கள் கிடைக்கின்றன.
எனக்கு ஏன் இப்படி நிகழ்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? இந்த Pre-programmed Computers அப்படிங்கிற, அதாவது முன்னேவே தயார் செய்யப்பட்ட, முன்பே திட்டமிடப்பட்டதுதான் உங்களோட வாழ்க்கை என்ற என்னுடைய அந்த அந்த இலக்கை நோக்கி, இது ஒரு கருது பொருள். இந்த கருது பொருளை நோக்கி நான் ஆய்வுகளை தான் மேற்கொள்கிறேன். இந்த காணொலி, ஒவ்வொரு காணொலியிலும் என்னுடைய ஆய்வுகள் தொடரும். இதற்கு முந்தைய காணொலியில் பார்த்திருப்பீர்கள், கீதையை படிப்பதை விட கால்பந்தாட்டம் ஆடு, வாழ்க்கையை மிக எளிதாக புரிந்து கொள்ளலாம் என்று விவேகானந்தர் சொன்னதை விரிவாக சொல்லியிருந்தேன். இதை என்னுடைய YouTube சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ எனக்கு ஏன் இப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறதுக்கு நான் சாதாரணமாக சொல்லிட்டேன். இந்த கேள்விகளோடு பலர் இந்த கேள்விகளை சுமந்து கொண்டு விடை தேடி சக மனிதர்கள் அல்லது தான் தழுகின்ற மதத்தின் குருமார்கள், மிகவும் ஸ்பிரிச்சுவல் லைஃப் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த தெய்வீக வாழ்க்கையில் தங்களை இணைத்து கொண்டவர்கள் என்று எல்லோரிடமும் இதை கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதே கேள்வி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதே கேள்வி அவர்களுக்கும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அல்லது தொண்ணூத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன், ஆனந்த விகடன் ப பத்திரிகையில் வந்த ஒரு ஒரு சிறு கவிதை. அது என்னவென்றால், புதிர்களுக்கும் விடைகளுக்கும் மத்தியில்தான் இந்த பிரபஞ்சம் சுழண்டு கொண்டிருக்கிறது. எத்தனை அருமையான கவிதை வரி பாருங்கள். இந்த பிரபஞ்சம் புதிர்கள் விடைகள், இதற்கு மத்தியில்தான் இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது. நாம் விஞ்ஞானம் பூமி எதனால் சுற்றுகிறது, பூமி சுற்றக்கூடிய இது என்ன, பூமி சுற்றிய கோள்கள் என்ன, இதெல்லாம் விஞ்ஞானம் ஆராயும். ஆனால் நம்முடைய மனதின் மூலம், நாம் நம் வாழ்க்கையின் மூலம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையின் மூலம் நாம் அறியும் ஒரு கோணம்தான் பூமி இந்த இருக்கும் மத்தியில் தான் சுற்றி கொண்டிருக்கிறது. பல உண்மைகள் இன்னும் கண்டறியவில்லை. பல உண்மைகளை இன்னும் கண்டறிய முயற்சி தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் தத்துவ பேராசிரியர்கள், உளவியலாளர்கள். இந்த உளவியலை முதல் முதலில் கண்டுபிடித்த மனிதன் மனிதன் உளவியல் உளவியல் சார்ந்துதான் இயங்குகிறான் என்பதை கண்டுபிடித்த பிரெக்மன் பாயிண்ட் இவர் கூட இன்னும் முழுமையான ஒரு உளவியலை சொல்லிவிடவில்லை. ஒரு மிகப்பெரிய சமுத்திரத்தில் தங்களுடைய திறனுக்கேற்ற நீரை ஒவ்வொருவரும் எடுத்துச் செல்லும் ஒரு நிகழ்ச்சி போலதான் இருக்கிறது நாம் விடை தேடி கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த பிரபஞ்சம் இத்தனையான கேள்விகளை தரும். சமகாலத்தில் நம் முன்னால் நம்மை விட திறமை குறைந்த, நம்மை விட எந்த நம் அளவுக்கு திறமை, நம்மை விட எந்த இடத்திலும் ஒப்பிட இயலாத மனிதர்கள் நாம் நினைத்து பார்த்திராத பொருளாதார நிலையை அடைவார்கள். ஏன் அரசியல் தலைவர்களை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஒழுக்கம், இழிவான செயல்களை செய்யும் செய்ய துணியும் துணிவு, ஒழுக்கம் என்பது சற்றும் இல்லாத ஒரு பொது வாழ்க்கை இருந்தாலும் அவர்கள் பொருளாதாரத்தில் மிக ஓங்கி நிற்கிறார்கள். எந்த இடம் இவர்களை இத்தனை ஒழுங்கீனங்களும் இத்தனை ஒரு திறமையின்மையும் எந்த ஒரு பொருளாதார நிலையை அடைவதற்கான எந்த ஒரு திறனுமற்றவர்கள் எப்படி அந்த நிலையை அடைகிறார்கள்? இதற்காகவே முழு மூச்சாக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் ஏன் தோல்வி அடைகிறார்கள்? இந்த இரண்டிற்குமான இடைவெளி இருக்கிறது அல்லவா? அதைத்தான் சொன்னேன், புதிர்களுக்கும் விடைகளுக்கும் மத்தியில் தான் இந்த பிரபஞ்சம் சுழன்று கொண்டிருக்கிறது. ஸோ நாம் கேள்விகளை இந்த காணொலி நான் எழுப்பியிருக்கிறேன். எனக்கு மட்டுமே ஏன் இப்படி நடந்தது? இதில் தான் Pre-programmed computers, அதாவது மனம், மனித படைப்பு முன்பே திட்டமிடப்பட்டது. ஒரு மனிதனுடைய படைப்பு முன்பே திட்டமிடப்பட்டது. அவன் ஒவ்வொன்றையும் அவன் திட்டமிடப்பட்ட வாழ்க்கை ஒன்றை ஒவ்வொரு கணத்தையும் அவன் சந்திக்கிறான் அப்படின்னா அது ஃபேக்ட் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் இதுக்குள்ள போயிடும். அது வந்து ஒரு சரியான தத்துவமா இருக்குமா அப்படின்னு சமீபத்தில் நான் நேர்காணல் கண்ட திரு மரியாதைக்குரிய முன்னாள் எம்பி திரு ரவி பெர்னாட் அவர்கள், அவரை பற்றி அறிமுகமே தேவையில்லை. உலகளாவிய சர்வதேச பத்திரிகையாளர் அவர், உலகளாவிய அனுபவம் பெற்றவர். அவருடைய அனுபவம் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நகர்ந்து செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோள் கூட வைத்தேன். அவர் சொன்னார், அவரிடம் நான் சமீபத்தில் ஒரு நேர்காணல் ஒன்று கண்டிருந்தேன், அது கூட நம்முடைய இணையதளத்தில் இருக்கிறது. அவர் சொன்னார், நான் எல்லாம் ஒரு கர்மா என்ற ஒரு விதிகளுக்குள், விதி என்று சொல்வது அந்த கர்மாங்கிறதுக்குள்ள அடக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மனிதனுக்கு முயற்சி பண்ணுவது அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு உண்மையே இருக்காது. ஒன்று. இரண்டாவதாக, அதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை, கர்மா என்பதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவர் ஐயா ரவி பெர்னாண்ட் ஐயா சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னார், எது தோல்வி எது வெற்றி, எல்லாவற்றையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு அனைத்தையும் மாற்ற வல்லமை கொண்ட சக்தி கொண்ட இறைவன் துணையோடு நாம் நகர்வோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த நம்பிக்கை இருக்கிறது இல்லையா, நம்பிக்கை, இந்த நம்பிக்கை தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. பல விடை தெரியாத கேள்விகள் நிறைந்த வாழ்க்கையாக நமக்கு இருக்கிறது. நிறைய கேள்விகளுக்கு விடை தெரிவதில்லை. ஆனால் நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இல்லை, அது வேறு. அதாவது விடை தேடணும் அப்படிங்கிற ப அதாவது விடை தேடணும், ஒரு பொருளை நோக்கி நாம் விடை தேடி வாழ்க்கையை நகர்த்தணுங்கிற அவசியம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கம்ப்ளீட்லி ப்ரோக்ராம்டு. அவங்க எதுவுமே அவங்க இருப்பதை ஏற்றுக்கொள்வார்கள். எது கிரவுண்ட் ரியாலிட்டின்னு சொல்லுவாங்களே, எது உண்மையான நிகழ்வுக்கு வழிவகுக்கிறதோ, எது உண்மையான நிகழ்வு நிதர்சனமாக வாழ்க்கையை எதிர்கொள்ள அப்படியே போயிடுவாங்க. அவர்களுக்கு விடை தேட வேண்டும் கேள்வி, இது கேள்விகள் என்றே அவர்களுக்கு தெரியாது, இது இருக்கு அப்படி போறோம் அப்படின்னு. ஆனால் ரவி பெர்னாண்ட் ஐயா சொன்னது, நீங்கள் விதி என்று ஒன்றை நிர்ணயித்து அதன் மூலம் தான் என் வாழ்க்கை நடக்கிறது என்றால் மனிதன் சோம்பேறியாகி கூடக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதனால் அவர் அந்த அந்த ஒரு அபாயம் இருக்குது, அது சோப ஒரு சோம்பேறித்தனமான வாழ்க்கையை மனிதன் தள்ளிவிடும் அந்த அபாயம் இருக்கிறது என்பதால் அவர் அந்த விஷயத்தில் உடன்படாமல், ஆனால் அவருமே சொன்னது எது வெற்றி எது தோல்வி என்று தெரியவில்லை, என்னை சம்பவங்கள் இயக்கியது. நேர்காணலில் பாருங்கள், அவர் சொல்வார், சம்பவங்கள் என்னை இயக்கியது, சம்பவங்கள் என்னை என்னை உந்துதல் செய்து அடுத்த நிலைக்கு தள்ளியது. அடுத்த நிலைப்பாட்டிற்கு போக போக எனக்கு சம்பவங்கள் தான் உதவியது, வாழ்க்கை நிகழ்வுகள் தான் என்னை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றன. ஆனால் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல இறைவன் அருள் இருந்திருக்கிறது என்று கூறுகிறார். இதுதான் அந்த Pre-programmed computers என்று நான் குறிப்பிடுகிற அந்த ரகசியம் இதில் தான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்த ரகசியம் எங்கு இருக்கிறது? Pre-programmed computers என்று மனிதர்களை நான் குறியீடு செய்கிறேன். ஆனால் அந்த புரோகிராம்கள் என்ன? அப்போ ஒவ்வொருவருடைய வாழ்வையும் நாம் சற்று ஆய்வு பார்வையோடு நோக்கும் பொழுது நமக்கு ஒரு சில விடைகள் கிடைக்கும். ஒரு சில விடைகளை நாம் அறிந்து கொண்டால் அதை நாம் பழக்கமாக மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் முதலில் நாம் நாம் தீர்மானிக்கப்பட்ட ஒரு கணினி, ஏற்கனவே புரோகிராம்கள் செய்யப்பட்டு செறிவூட்டப்பட்ட ஒரு கணினி, நம்மை இயக்குவது வேறொரு ஆற்றல். இயக்குவது வேறொரு ஆற்றல் என்று நான் குறிப்பிடுவது அவரவர் மதத்தை சார்ந்த அந்த குறியீடுகளை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அப்படி என்றால் இந்த Pre-programmed computers என்று கூறுகிறேனே, இந்த விடை தேடி செல்லக்கூடிய ஒரு ஒரு நகர்வாகத்தான் நான் இந்த காணொலியை பார்க்கிறேன். தொடர்ந்து நண்பர்கள் இந்த காணொலியை க பார்த்து எனக்கு அவர்களுடைய கருத்துக்களை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். நான் சொல்லும் கருத்துக்களில் மாற்று கருத்து இருந்தால் சொல்லட்டும். இந்த விடை தேடி நகரும் இந்த காணொலிக்கு, இந்த தொடருக்கு நான் பெரும்பான்மையான நம்முடைய தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களை இதற்குள் அழைக்கிறேன். ஸோ அடுத்து வரும் தொடர்களை சந்திப்போம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிச் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதவங்க பண்ணி பண்ணிக்கோங்க. தொடர்ந்து காணொலி காணுங்கள். நன்றி, வணக்கம்.